டெல்லி கொதித்துக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய பார்வையும் டெல்லியில் மையம் கொண்டிருக்கிறது. காரணம், modi ஆட்சியில், ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் மாநிலங்கள் எப்படி வஞ்சிக்கப்படுகிறது, மாநிலங்கள் எப்படி சங்க பரிவாரங்களால் புறக்கணிக்கப்படுகின்றன, மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். டெல்லி கொதித்துக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய பார்வையும் டெல்லியில் மையம் கொண்டிருக்கிறது. காரணம், modi ஆட்சியில், ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் மாநிலங்கள் எப்படி வஞ்சிக்கப்படுகிறது, மாநிலங்கள் எப்படி சங்க பரிவாரங்களால் புறக்கணிக்கப்படுகின்றன, மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை கறிவேப்பிலை போன்று பயன்படுத்தக்கூடிய காட்சியை பார்த்து கொதித்து இன்றைக்கு மூன்று மிக முக்கியமான முதல்வர்கள் modi க்கு எதிராக, modi ஆட்சிக்கு எதிராக இன்றைக்கு ஜந்தர் மந்தரில் ஒரு பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சியை இந்திய மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன், கர்நாடகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தாராமையா, இவர்களுக்கு ஆதரவாக அரவிந்த் கெஜ்ரிவாலும், தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு களத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. என்ன செய்த கொண்டிருக்கிறார்கள் இந்த பத்து வருடத்தில் modi யும் ஆர் எஸ் எஸ்? நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு மாநிலத்தினுடைய அறுபது சதவீத வருமானம், இந்த ஜிஎஸ்டிங்கிற ஒண்ணு கொண்டு வந்தாங்க இல்லையா, கொண்டு வந்ததுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய அறுபது சதவீத வருமானத்தையும் கபலீகரம் செய்கிறது ஆர் எஸ் எஸ் ஆட்சி. ஆனால் அறுபது சதவீதம் கபலீகரம் செய்கிறது சரி செய்கிற, திரும்பி கொடுக்கறது எவ்வளவு? இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பட்ஜெட், அதுல ரெண்டு லட்சம் கோடிக்கும் அதிகமான திட்டங்கள் உத்தரப்பிரதேசத்தில் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் கேரளாவிலேயும் தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா, கேரளாவிலே இருபத்தி மூன்றாயிரம் கோடி கோடிக்கான நலத்திட்டங்கள், தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரம் கோடிக்கான நலத்திட்டங்கள். ரெண்டு லட்சம் கோடிக்கான நலத்திட்டங்கள் இங்க இருக்கிறது, இருபத்தி மூன்றாயிரமும் இருபத்தி ஐயாயிரம் கோடி நலத்திட்டங்களுடைய இதுவும் இங்க இருக்கிறது. முழுக்க முழுக்க மாநிலங்களை பழிவாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாக ஆர் எஸ் எஸ் ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. modi யினுடைய பிரைவேட் செக்ரட்டரியாக வேலை செஞ்சவரே சொல்றாரு, modi தலையிட்டாரு, எந்தெந்த மாநிலத்துக்கு என்ன கொடுக்கணும், பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு நிதியை குறை அப்படின்னு சொன்னதை இன்றைக்கு பட்டவர்த்தனமாக இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்து வந்திருக்கிறத நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க.
நான் மீண்டும் சொல்கிறேன், கேரளம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் அல்லது நம்முடைய தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய மாநில அரசுகளுக்கு தங்களுடைய திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை. நீங்க இந்தியாவிலே அதிகமாக மக்கள் மத்தியில அல்லது ஒரு மாநிலத்தில் உண்மையாக வரிகளை வசூலிக்கக்கூடிய இடங்களில் கேரளம் தமிழ்நாடும் முன்னணியில் இருக்கு. ஆனால் என்ன தெரியுமா, அது போதாது. மாநில வருவாயில் அறுபது சதவீதத்தை இவனுங்க கையில வச்சுக்கிட்டு தேவையானதை கொடுங்க அப்படின்னு சொன்னா கொடுக்காம இருந்தா என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டம், ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், கேரளாவிற்கு கொடுக்க வேண்டியது பல ஆயிரம் கோடி ரூபாய். பல வருடங்களாக கேட்டிருக்கிறார்கள், கடிதம் எழுதி இருக்கிறார்கள், எல்லாமே பண்ணிட்டாங்க, ஆனா கொடுக்கல. அது மட்டுமல்ல, சரி நீ கொடுக்கலன்னா பரவாயில்ல, அதாவது நாங்கள் கடன் எடுக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் எடுக்க வேண்டிய கடன் தொகை இருக்கிறது அல்லவா, அதுல பாதிய பாதி தான் இனிமேல எடுக்க முடியும்னு ஒரு புது திட்டத்தை கொண்டு வராங்க. இப்ப வருஷா வருஷம் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் கோடி ரூபா கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் எடுக்கலாம்னா இனிமேலா அது முடியாது, ஒரு நானூறு கோடி தான் நீங்க எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. மாநிலங்களை கசக்கி பிழிந்து இவர்கள் ஆட்சி இல்லாத மாநிலங்களை இல்லாமல் ஆக்குவதற்கு, அங்கு இவர்கள் எதிர்மறையான சிந்தனைகளை உருவாக்குவதற்கு இவர்கள் போடக்கூடிய திட்டம் தான் இது. ஆனால் அதற்கு எதிராகத்தான் இன்றைக்கு பல்வேறு மாநிலத்தை சார்ந்த முதல்வர்கள் modi யினுடைய இந்த திட்டங்களை எதிர்த்து ஆர் எஸ் எஸ் இந்த ஆட்சியை அம்பலப்படுத்துவதற்காக டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் மூலமாக இந்திய மக்களின் கவனம் நிச்சயமாக அங்கே குவியும். modi என்ன செய்து கொண்டிருக்கிறார்? modi மாநிலங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார், மாநில மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். எப்படி வட இந்தியாவில் ஒரு ராமர் கோயில் என்கிற ஒரு விஷயத்தை வைத்து மக்களை ஏமாற்றுகிறாரோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுல modi யும் அண்ணாமலையும் சேர்ந்து ஒரு திருக்குறளை சொல்றது, தமிழ்ல பேசுறது, இந்த மாதிரியான நாடகங்களை அரங்கேற்றி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தேவை நிதி. உங்க வீட்டுல இருக்கிற காசை நாங்க கொடுக்க சொல்லல. modi டீ விற்ற பணத்தை தமிழ்நாட்டு மக்கள் கேட்கவில்லை. amithsha வேலை செஞ்ச பணத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேரளா மக்கள் கேட்கவில்லை. நாங்கள் கேட்பது எங்கள் மாநிலத்திலிருந்து எங்கள் மக்களின் வரி பணம், எங்கள் மக்களின் வியர்வை, அதிலிருந்து நீங்கள் எடுத்து சென்ற பணத்தை எங்கள் மக்களுக்கு திரும்பி கொடுங்கள் என்று இரண்டு மாநிலங்களும் கேட்கிறது. ஆனால் கள்ள மௌனத்தோடு இன்றைக்கு modi யும் ஆர் எஸ் எஸ் ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு டெல்லி ஜந்தர் மந்தர் கொதித்தெழுந்திருக்கிறது. இந்த முதல்வர்களினுடைய போராட்டம் மாபெரும் வெற்றியடையும் என்பதில் சந்தேகமில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.